Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப சீரியஸான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். நம்ம பாபு இருக்கார் இல்லையா, அவர் இந்த அளவுக்கு மோசமானவராக இருப்பார் நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. நீங்கள் யாராவது இப்போ இந்த மாதிரி நினச்சிருப்பீங்களா அப்படின்ற விஷயத்த லாஸ்ட்டில், வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நடுவில் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் யாரையும். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், என்னோடய பாயிண்ட் என்னன்னு உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? நம்ம பாபு என்ன பண்ணுறாரு தெரியுமா? நம்ம நாகுவை அடித்து மண்டையை உடச்சிட்றாருங்க. ஏன்டான்னு கேட்குறீங்க? ஆமாங்க, நம்ம வள்ளி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடி போய் வெண்பாவை பார்க்க போயிட்டு அங்கே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அங்கேருந்து வந்து பிச்சைக்காரங்கிட்ட மாட்டி அடி உடப்பட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்தால் நம்ம பாபு வாசல்ல நின்றுட்டு எங்கடி போயிருந்த நைட்லன்னு கேட்க, அந்த டைமில் வாக்குவாதம் முத்த அவர் மண்ணெண்ணெய் தலையில் கொட்டிட்டு பற்ற வச்சுப்பேன் செத்துருவேன்னு சீனை போட, இந்த டைமிங்கால் காண்ட ஏய் நிறைய பேர் கேவலமாக கழுவி கழுவி ஊற்றுனீங்க, நான் பார்த்தேன். சரி அதை விடுங்க. அந்த டைமில் நம்ம நாகுவும் மல்லியும் பற்றிக்காத கொளுத்திக்காத அப்படி இப்படின்னு டைலாக் விட்டு அவனை தடுக்க, அந்த டைமில் நம்மளோட பாபு ஏதோ ஒரு வேகத்தில் என்னை தடுக்காதடி போடி அப்படின்னு பொண்டாட்டி தலையில் இப்படி தட்டுறாருங்க. பொண்டாட்டி அப்படியே கீழே விழுந்துடுறா. உடனே அண்ணி அண்ணி அண்ணின்னு மல்லி கதறாங்க. ஆனால் அந்த பாபு அப்போ கூட சில மாதிரி இப்போ நிற்கிறாங்க. மொட்டைக்கண்ணை மூதேவி அப்படியே அவன் மொட்டைக்கண்ணை அப்படியே பிடிங்க எடுத்துடணுங்க. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க, கோவம். பொண்டாட்டி கீழே அடித்து தள்ளுறானா அவன்லாம் மனுஷனா, அந்த வெறியில் பேசிட்டேன், சாரிங்க. இப்படி ஒருக்கா போயிட்டுருக்க. அதுக்கப்புறம் நம்ம நாவுக்கு என்ன ஆச்சுன்னு கூட பார்க்கலிங்க. இனிமேல் இந்த மாதிரி வேலை வச்சுக்காதடி, இப்படிலாம் போனேன்னா அடுத்த முறை நான் உன் அண்ணியை சேர்த்து கொளுத்திடுவேன், நானும் சேர்த்து கொளுத்திட்டு இறந்துருவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறது தெரியாம மல்லி பேன்னு முழிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. அதுக்கப்புறம் நம்மளோட பாபு உள்ளே போயிடுறாரு. நாகு அண்ணி அண்ணி என்னாச்சுன்னு மல்லி அழுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க விஷயம் தெரியுது, பிராடு அண்ணி, அந்த ஆள் சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாண்டி, அவன் ஒரு புடிவாதக்காரன், அதனால தான் நான் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுறாங்க. எழுந்து மண்ணை who who அப்படி தட்டுறாங்க. நானே ஷாக் ஆகிட்டேங்க. நாகுக்கு ஏதோ பிரச்சனை பெருசாகிடுச்சு, சீரியஸ் ஆகிட்டாங்க, நாகு இல்லைன்னா எப்படி மல்லியும் விஜய் ஒன்று சேருவாங்க அப்படின்னு ஒரு டிப்ரெஷனுக்கு போயிட்டேன். அப்புறம் பார்த்தா நடிப்புன்ட்டாங்க பொசுக்குன்னு. எனக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே குளு குளு குளுன்னு ஆயிடுச்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. நம்ம நாகு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னையும் விஜயும் சேர்த்து வைக்க வேண்டியது அண்ணியோட பொறுப்பு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம மல்லிக்கு ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர், ஒரு பக்கம் அண்ணனால் கஷ்ட கண்ணீர். எந்த கண்ணீரை பற்றி தாங்க நான் பேசுகிறது? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அழுந்தா நான் யாருக்காக சப்போர்ட் பண்ணுறது சொல்லுங்கள்? என் வாழ்க்கையை நினச்சா எனக்கே வெறுப்பாக இருக்குங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ண முடியல, புதுசாக வந்திருக்கு அரவிந்துக்கு சப்போர்ட் பண்ண முடியல, மல்லிக்கு சப்போர்ட் பண்ண முடியல. So sad of the முஸ்கில் ஆஃப் the moment. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படியாங்க நம்ம மல்லி விஜய் கூட சேர்றாங்களோ இல்லையோ, அரவிந்த் கூட சேரணுங்க. அரவிந்த் டாப் டக்கருங்க. ஸ்டார்டிங்கில் அடிப்பொலி பர்ஃபார்மன்ஸ் அப்படியே பின்னுறாருங்க. ஏய் அந்த லெவல் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்ச எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வரும், இல்லைனா வராதுங்க. அதனால தான். சரி okay, thank you, tata, see you, bye.